வாங்க க்ளீன் பண்ண போலாம். Come on.
Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு vlog video என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளேஸை நல்லா க்ளீன் பண்ண போறோம். பாருங்க எவ்வளவு மோசமா இருக்குன்ட்டு. இதை க்ளீன் பண்றதா இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. எப்படி சேஞ்ச் பண்ணிருக்கேன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்க.
இன்னைக்கு க்ளீன் பண்ண போறோம். இன்னைக்கு vlog இது. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். சேமமா. சகமா இங்க பாரு, உன்னோட விளையாட்டு ஜாமான் எல்லாம் எப்படி கிடக்குது பாரு. இப்படிதான் விளையாண்டு இப்படிதான் போடுவாங்களா? அதுக்கப்புறம் இதெல்லாம் குப்பைக்குதான். இல்ல பாருங்க, ரொம்ப நாள் ஆகுது கிளீன் பண்ணி. எல்லாம் லாஸ்ட் டைம் அந்த சிலாப்பு கல்லு போட்டப்ப எல்லாம் அந்த இருந்த பழசெல்லாம் எடுத்து போட்டாங்க. இதெல்லாம் அப்படியே கிடக்குது. தூக்க போறோம் முருகா. ஐயோ எவ்வளவு வீக்கா இருக்கு பாருங்க. சகா இங்க வந்து மல்லிப்பூ எல்லாம் பொறுக்கு சாமி. ஓகே, இந்த இடம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணோம்னா இந்த புல்லெல்லாம் புடுங்கி போடணும். ரெடியா? இப்ப அடுத்து புல்லெல்லாம் புடுங்கணும். ரெடியா? எப்பா இதுக்கே மூச்சு வாங்குது. அம்மாடியோ, இது என்ன செடி? ஏதோ கொடி மாதிரி வருது. எவ்வளவு களை செடிகள். ரொம்ப நாளா கை வச்சு கிளீன் பண்ணாம அப்படியே இருந்துருச்சு. முருகா, நம்ம செடி இழுக்கலன்னா செடி நம்மளே இழுக்குதப்பா. இது என்ன செடின்னு தெரியலையே, நிறைய வந்திருக்குது. யாராவே?
ஏய், மழை வேற வர மாதிரி இருக்குப்பா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் க்ளீன் பண்ண ஆரம்பிச்ச உடனே மழையே வர மாதிரி இருக்கு. இது ஏன் தாவ இல்லாம இத முதல்ல புடுங்கி எடுக்கணும். கொய்யா மரத்தை நட்டு வச்சா எப்படி காஞ்சி போயிடுச்சுன்னு பாருங்க.
ஏங்க ஒரு வழியா எங்க அக்கா முடிச்சிட்டாங்க.
வேஸ்ட். படா படா, மழை வருது, மழையில நனைஞ்சிட்டே வேலை செய்வோம். எப்படி ஆயி போச்சு பாரு. எவ்வளவு குப்பைங்க. சகா, இங்க வந்து அந்த மல்லிப்பூ பொறுக்குன்னு தானே சொன்னேன், வா. இங்க இருக்கு பாரு. கடைசி வரைக்கும் என் பொண்ணு பறிக்கவே இல்லை, நான் தான் பறிக்கிறேன். ஒரு கிண்ணம் கொண்டா. கொண்டு போ. ஏய், இது நவாப்பழம் கருவேப்பிலடா. ஐயோப்பா, புல்லுதான் நிறைய கிடக்குது. எவ்வளவு புல்லு பாரு. இந்த கருவேப்பிலையெல்லாம் பறிச்சு எடுத்து வைக்கலாம். குட்டி குட்டியா வர்றதை விட எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஏன்னா க்ளீன் பண்றோம் இல்லையா, அதனால இதெல்லாம் எடுத்துடலாம். இது கூட ஒரு மாதிரி ஆகி போயிடுச்சு, இது வேணாம். இருக்கட்டுமா? இல்லையே, எல்லாம் ஒரு மாதிரி ஆகி போயிடுச்சு மாமா, நிறைய இருக்கு வேற. சரி ஓகே. சகா தடா, இத கழுவுடா, கழுவிட்டு உள்ள வைடா. ஒரு வழியா குட்டி குட்டி புல்லு எல்லாம் புடுங்கி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்டை கையில எடுக்க வேண்டியதான், எல்லாத்தையும் நிரவி எடுக்க வேண்டியதான். வாங்க நிரவலாம்.
எங்க மம்மியும் ஹெல்ப்புக்கு வந்துட்டாங்க. Mummy time. அந்த லெட்டர் அப்படி வச்சு கொடுத்துருவேன். அம்மாடியோ. நான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண உடனே பாருங்க மழை கூட வந்துருச்சு. இந்த குழி எதுக்கு நான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த செடியை வைக்க போறோம். ஏன்னா இங்க வந்து பாம்பு நிறைய சுத்திட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அதனால இந்த கத்தாழை செடி வச்சா பாம்பு வராதாம்மா. ஸோ அதனால இந்த பாம்பு வராம இருக்கிறதுக்காக இந்த கத்தாழையை இங்க வைப்போம். ஓகே, நல்லா வச்சாச்சு. நல்லா மழை வர்றதுக்கு கதவு பிடிச்சிக்கோன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு கூட இந்த ஸ்லாப்கள் போடும்போது குட்டி பாம்பு ஒண்ணு இப்படியே போச்சு. அதை பாருங்க, அந்த இடத்துல சிமெண்ட் வச்சு அடைச்சிருக்காங்க. அந்த ஓட்டைக்குள்ளதான் போச்சு. அதை அடைச்சிட்டு தான் அப்புறம் இது பண்ணாங்க. அப்பயே அந்த பாம்பு அடிக்க முடியல, அது உள்ள போயிடுச்சு. அதனால போட்டு அடைச்சாச்சு. அப்புறம் அம்மா தான் சொன்னாங்க, இது வச்சா பாம்பு வராது அப்படின்னு. ஸோ அதனால இதை வந்து இந்த இடத்துல நட்டு வச்சாச்சு. அடுத்து இந்த கத்தாழை வைக்கணும். இதை வந்து கீழே வைக்கிறதுக்கு பதிலாக இந்த தொட்டியில வச்சிடலான்ட்டு இருக்கிறோம். ஓகேவா, தொட்டியில வச்சு விட்டுறலாம். நம்ம விலாகை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட்டட். கிட்டத்தட்ட 3 ஹவர்ஸ் ஆகி போச்சு இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு. இடையில மழை வேற வந்ததுனால எப்படியோ ஒட்டு மொத்தமாக எல்லா வேலையும் முடிச்சாச்சு. பாருங்க ஃபைனல் எப்படி இருக்குன்னு, எப்படி இருந்த இடத்த எப்படி மாற்றிருக்கோம்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. பாய் ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டன் மறக்காம கிளிக் பண்ணிருங்க. Tata, bye bye.